அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்களுக்கு ஜாக்பாட். தமிழக அரசு அடுத்தடுத்து 4 மகிழ்ச்சியான அறிவிப்புகள். இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வேலை பார்க்கும் மாநில அரசு ஊழியர்களை மகிழ்விக்கும் விதமாக அடுத்தடுத்து 4 முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. முதல் அறிவிப்பு, போக்குவரத்து ஊழியர்களுக்கு 38 கோடி பணபலன் விடுவிக்கப்பட்டு உள்ளது. மாநகராட்சி ரீதியாக பணபலன் விடுவிக்கப்பட்டு உள்ளது. இதன் மூலம் பல லட்ச ஊழியர்கள் பயனடைவார்கள். கடந்த லோக்சபா தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு எப்போது விழும் அரசு ஊழியர்களின் வாக்குகள் குறைவாக விழுந்தன. இந்த நிலையில்தான் அரசு ஊழியர்களை திருப்திப்படுத்தும் பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை அடுத்தடுத்து தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இரண்டாவது அறிவிப்பு, கடந்த மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கு தற்போது வழங்கப்படும் அகவிலைப்படியை 46% 50% உயர்த்தி வழங்க முதலமைச்சரான MKStalin உத்தரவை பிறப்பித்தார். ஒரு வருடத்திற்கு 2 முறை இப்படி அகவிலைப்படி உயர்த்தப்படும். அந்த வகையில்தான் தமிழ்நாட்டில் மீண்டும் கடந்த மாதம் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டது. அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 9% உயர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசும் உத்தரவை பிறப்பித்துள்ளது. மூன்றாவது அறிவிப்பு, தமிழ்நாடு அரசு சார்பாக மின்வாரிய ஊழியர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. மின்வாரிய ஓய்வூதியர் வாழ்நாள் சான்றிதழ் வாங்க எங்குமே செல்ல வேண்டாம் எனவும், வாழ்நாள் சான்றிதழ், மருத்துவ காப்பீடு அட்டை, பதிவிறக்கம், ஆதார் எண் இணைப்பு, வருமான வரி தாக்கல் செய்ய, வருடாந்திர ஓய்வூதிய அறிக்கை, ஓய்வூதிய ஆணைகள், படிவங்கள், அறிக்கைகள் அனைத்துமே பிரத்யேக கைபேசி செயலியில் என்று அறிவித்துள்ளது. நான்காவது அறிவிப்பு, இது போக முதலமைச்சரான MKStalin வெளியிட்ட அறிவிப்பில் 1,17,000 காவல் பணியாளர்களுக்கு 5,000 ரூபாய் வீதம் 58 கோடி ரூபாயில் கொரோனா உதவித்தொகை வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று தடுப்பில் களப்பணியாற்றிய 1,17,000 காவல்துறையினருக்கு ஊக்கத்தொகையாக தலா 5,000 ரூபாய் வீதம் 58 கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் காவல் பணியாளர்களின் கொரோனா கால சிறப்பு பணிகளை பாராட்டி 58 கோடி இதற்காக விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த 4 அறிவிப்புகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.